என்ன வேலை நடக்கிறது?
ஒய்ஃபை ஒர்க் ஆகலை. அந்த ஒய்ஃபை பார்க்கறதுக்கு ஆள் வந்திருக்கிறாங்க. நேற்றுல இருந்து ஒய்ஃபை ஒர்க் ஆகவே இல்லை.
2 நாளாக நெட்டு இல்லாமல் வீடியோ.
நெட் இருந்துச்சு, ஒய்ஃபை இல்லாம இருந்துச்சு.
அதில் என்ன கிடைக்குது?
ம், அதுலயே நெட்டு தான் கிடைக்குது.
அதில் என்ன கிடைக்குது? அதைத்தான் நான் சொன்னேன். தங்கம், நான் படிக்கலதே, கொஞ்ச அளவுக்கு இருக்கு.
ஆனா நீ படிக்கலதாம்மா நீனு.
ஆ
ஆனா நீ உனக்கு இருக்கிற சாமர்த்தியம் இருக்குதே, கொஞ்சம் எங்களுக்கு கம்மிதே, எனக்கு கம்மிதே.
ஆ கம்மி.
அடுத்தவங்களுக்கு நம்ம சேர்த்துக்க கூடாது.
ஒத்துக்கிட்டேன், ஒத்துக்கிட்டா சரி.
ரைட் ரைட்
அது இல்லாமல் வீடியோ போகவே மாட்டிட்டு இருந்துச்சுங்க.
போச்சு.
ஆ
எப்படின்னா வீடியோ எடுக்க நேராக கொண்டு போய் மணிச்சேச்சி வீட்டில் விட்டுட்டு அங்கே வச்சு அப்லோட் பண்ணிட்டு இங்கிட்டு கொண்டு வர்ற மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ
அதான் இப்போ அவங்க சொல்லியிருந்தோம், அவங்க வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்க.
ஆமாம், நமக்கு இதோட வயர் பார்த்தீங்கன்னா பின்னாடி கூடி வருதுங்க. அப்போ என்ன செய்கிறாங்க, மரத்துல இருந்து வயர் வந்து போச்சான்னு கேட்குறாங்க. நான் நைட்டெல்லாம் அவர் போய் இந்த வயரில் பார்க்குறதே வேலை. இந்த தெரியுது பாருங்க, அந்த பக்கத்து தென்னை மரம் அங்கேருந்து வருது, அப்படி தான் வருது. ஏன்னா நம்ம ரோட்டில் தான் சகதி இருக்கே. என்ன செய்ய, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எடுத்தோம். பார்த்தீங்களா, எங்கள் வீடியோ எடுக்கிற ஸ்டாண்டு இதுதான். இந்த ஸ்டாண்டு, இந்த அதாவது நீங்கள் வீடியோ சேனல் தொடங்கிட்டு எத்தனாவது ஸ்டாண்டுக்கா இது அப்படின்னு கேட்குறீங்க. இது ஒரு 3வது ஸ்டாண்ட் இருக்கு மாடி முத்த
3 4 நாலாவது ஸ்டாண்டு. ஏன்னா ஒரு ஸ்டாண்டு நமக்கு வெளியூர்லேருந்து அனுப்பி வச்சாங்க.
அனுப்பி வச்சாங்க.
ஆமாம், 3 ஸ்டாண்ட் நாங்கள் வாங்கிட்டோம்.
ஆமாம், 3வது ஸ்டாண்டு இது.
இது 3வது ஸ்டாண்டு.
இதுதான்
அப்புறம் இது ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அன்னைக்கு வெண்டைக்காய் பூ பூத்துறது காமிச்சிங்களே, அது காய் ஆயிருச்சா, அந்த வெண்டைக்காய் பூ என்னாச்சு, அது வெண்டை தானா, அதை பத்தி நீங்க மறுபடியும் காமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை போய் காமிமா.
முத்தான முத்தே முத்து தம்பி கத்தே. இந்தாருங்க, காய் ஆயிடுச்சுங்க. வெண்டை நிறையா பேர் வெண்டைதாக்கா அப்படின்னு சொல்லவும் செஞ்சீங்க. இந்த இருக்கும் அந்த பூ வந்தது, இந்த காய் வந்துருச்சு. ஓகேங்களா? இதில் நம்ம கத்திரிக்காய் நல்லா காய்ச்சி பறிச்சுட்டோம், நிறையா பறிச்சுட்டோம். இந்த இலையெல்லாம் பறிச்சு விடலாம்ல, கேடான இலையெல்லாம் வெட்டி விட்டா நல்லது தானேங்க. கேட்டால் அவர் வெட்டினா செடி வராதுங்கிறாரு. வெட்டலாமா என்னன்னு நீங்கள் சொல்லிவிடுங்க. நேற்று ரோஸ் செடியை நீங்கள் வெட்டுங்கக்கா நல்லதுன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் ரோஸ் செடியை வெட்டிடுறேன். ஓகேங்களா? டன்.
ஹாய், அந்த வைஃபை பாக்ஸ்ல அந்த முன்னாடி ஒரு கொம்பு மாதிரி நீட்டிட்டு இருந்துச்சு பாத்தீங்களா, வெள்ளை கலர்ல. அந்த கொம்புல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டு போயிட்டார் அவரு. அதை நான் இங்க எனக்கு ரிப்பேர் பண்ண தெரியாது. அவருக்கு வந்து பார்த்தது சிக்னல் இருக்கான்னு பார்க்க வந்திருக்காரு. பார்த்தாரு, சிக்னல் இருந்திருக்கு. சரி, அந்த டிவைஸ்ல தான் ஏதோ பிரச்சனை, அந்த டிவைஸ் எடுத்துட்டு போயிட்டு ரெடி பண்ணி கொண்டுகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு போயிருக்கிறாரு. சரி ரைட்டு, போய் எடுத்துட்டு வாயா சீக்கிரம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கிறேன். ஏன்னா நம்ம வைஃபை இல்லாட்டி நம்ம வீடியோ அப்லோட் பண்ண முடியாது எப்படியும். அதனால எப்படியாச்சும் சீக்கிரமே ரெடி பண்ணி கொண்டுகிட்டு வாங்கன்னு சொல்லி விட்டுருக்கோம். சரின்னு கொண்டுட்டு போயிருக்காரு. எப்போ வருதோ என்னன்னு தெரியல. சரி ஓகே, இந்த முடியை அட்ஜஸ்ட் பண்றதே நம்ம பொழப்பா போச்சு.
அப்புறம் எக்கா நீங்கள் ஜிமிக்கு போடாமல் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட போட்டிருக்க மாட்டாங்க. சிமிக்கி போடாம தோடு மட்டும் போட்டோம்னா நீங்க பாக்குறதுக்கு கொஞ்சம் ஓல்டான மாதிரி தெரியுறீங்கன்னு சொன்ன உடனே எடுத்து போட்டுட்டாங்க.
அதுக்கு அப்படி சொல்லலை நீங்கள் ஓல்டுன்னு. லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
வயசு ஆனாலே வயசான மாதிரி தெரிய தெரியுங்க.
55 வயசு ஆயிடுச்சுன்னா அப்புறம் வயசான மாதிரி தானேங்க தெரியும்.
என்னைய பொறுத்த வரைக்கும் நான் நம்மளோட வயசு எத்தனையோ அந்த வயசுக்கான தோற்றம் நம்ம முகத்துல எல்லாருக்குமே தெரியும். எனக்கு மட்டும் கிடையாதுமே, இவருக்குமே தெரியுமே 43 மாதிரி இருக்குன்னு.
கண்டிப்பா. 43 தான். உண்மையான வயசு தான் 43 தான். நான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். 43 வயசு.
தெரியும்ல. அதே மாதிரி அப்ப அவரோட 2 வயசுக்கு சின்னவனா என்னோட தோற்றமும் எனக்கு கண்டிப்பா தெரியும். நம்ம உடம்ப ஒல்லியா வச்சுக்கலாம். போதுண்டியே, ரொம்ப அந்த பக்கம் போயிட போகுது எதுவும். அப்புறம் கின்னஸ் ரெக்கார்ட்ல இப்ப ஒரு வீடியோ பார்த்தேன், என்ன கொடுமையா இருக்குது இதெல்லாம் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க.
சரி சரி சரி.
சரி போட்டோம். என்ன சொன்னேன், என்னடி சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
அதான் நமக்கு வந்து வயசு ஏற ஏற நம்ம முதுமை முகத்துல காட்டும்.
காட்டும். நம்ம உடம்ப என்னதான் லெவலா வச்சிருந்தாலும் முகத்துல அந்த தோற்றங்கள் நமக்கு தெரிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. சரி, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதனால உடம்ப பார்த்து எதையும் நீங்க முடிவு பண்ணிடாதீங்க, முகத்தை பார்த்து முடிவு பண்ணுங்க.
நல்ல
நீங்க சொல்றீங்க அப்படித்தானே சொல்ல வர்ற?
நல்லா பாருங்க எப்படி இருக்குது ஒண்ணு.
பார்த்தோம்மா பார்த்தோம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் வருவோம். சரி ஓகே, நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கும், நேற்று நமக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. என்ன ஃபோன் பார்த்தீங்கன்னாக்கும், யாரோ ஒருத்தவங்க பேசுனாங்க. ஃபோன் பண்ணி பேசிட்டு சாந்தா தான் பேசுனாங்க. ஃபர்ஸ்ட் நான் உள்ள இருந்தேன். சாந்தா எடுத்து பேசிட்டு ஹலோ யாருங்கன்னு கேட்டதுக்கு எனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டலன்னா, யாருன்னு தெரியல, உறவுகள் யாராவது நிறைய வச்சு நம்பர் ஏதோ எங்க இருந்தோ வாங்கிட்டு நம்ம கால் பண்ணிருக்காங்க.
நான் நம்ம உறவுகள்ல யாரோ இப்ப வந்து
சொல்லுங்க எப்படி இருக்கீங்க, நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு, எல்லாம் நல்லா இருக்காங்க, உங்க வீட்டுக்கார்ட்ட போனை கொடுங்கன்னாங்க. சரி ஓகே, நான் போனை வாங்கி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டோம். பேசிட்டு இருக்கும்போது நல்லா வீடியோ பண்றீங்க சூப்பர் அப்படின்னு பேசிட்டு, சரி ஓகே, நான் உங்க வந்து ஆக்ட்ரஸ் ரேகா பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன், சும்மா பிராங்க் பண்றது பண்றீங்க, வந்து ஒரு எங்களுக்கு சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரிக்காக நீங்க ஏதாவது ஒரு பேரை சொல்லி பிராங்க் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, இல்ல நான் வந்து நிஷா, அறந்தாங்கி நிஷா அவர்கள்கிட்ட இருந்து நான் நம்பர் வாங்கியிருந்தேன், அவங்க தான் உங்க நம்பர் கொடுத்தாங்க, அதை வச்சுதான் நான் கால் பண்றேன் அப்படின்னு சொல்லி பேசணும்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா முதன் முறையாக ஒரு வெள்ளித்திரையிலிருந்து ஒருத்தவங்க நமக்கு கால் பண்ணி பேசுறாங்கன்னா கண்டிப்பா அது நம்மளுடைய நடிகை ரேகா அவர்கள் மட்டும்தான். அப்போ டக்குன்னு எடுத்துட்டு உண்மையா மேடம் பிராங்க் இல்லையே அப்படின்னு சொன்னால, பிராங்க் எல்லாம் இல்லை, என் ப்ரொஃபைல் எடுத்து வேணா பாத்துக்கோங்க, நான் தான் பேசுறேன், உங்களுடைய வீடியோலாம் நான் தொடர்ந்து ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ரொம்ப சூப்பரா இருக்கு உங்களுடைய அந்த அதாவது ஒரு இந்த ஸ்லாங்கா இருக்கட்டும், உங்களுடைய வியாபாரத்தை நீங்க விடாம என்னதான் யூடியூப்க்கு வந்தாலும் வியாபாரத்தை நீங்க விடாம அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த அந்த இடத்துல போய் நீங்க போடுற வீடியோவா இருக்கட்டும், அப்படி இப்படின்னு நீங்க உங்க சிம்பிளா பேசுறீங்க, அதெல்லாம் எடுத்து சொல்லியிருந்தாங்க.
திருப்பி நாங்க கிண்டல் பண்ணிக்கிறோம் பாத்தீங்களா,
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓட்டி நக்கல் பண்ணி பேசிக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ரொம்ப விடாம பார்த்துக்கிட்டே இருப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்க ஜோடின்னு சொன்னோன்னே எங்களுக்கு ரெக்கை கட்டி பறக்குதம்மா அண்ணாமலை சைக்கிள்ன்ற மாதிரி எங்களுக்கு ஒரு பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு.
ஆணவத்துல ஆடாதடி அப்படிங்கிற மாதிரி
அது ஆணவம்லாம் எதுவும் சொல்லாது, இது வந்து பெருமை.
பெருமை.
அந்த பெருமையில கொஞ்சம் இதா இருந்துச்சு. அதாவது நம்மளை விட ஒரு ஹையர் பொசிஷன்ல இருக்கிற ஒருத்தவங்க நமக்கு கால் பண்ணி அந்த மாதிரி பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க அப்புறம் தான் டக்குன்னு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, கொஞ்ச நேரத்து பார்த்தா ஒரு வீடியோ, ஒரு லிங்க் வந்துச்சு. என்னன்னு பார்த்தாக்க அவங்களுடைய சேனல்ல அவங்க நம்மளை பத்தி பேசி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
நம்மளை பத்தி பேசி அந்த
அந்த வீடியோ என்ன ஏதுன்றதை கூட நீங்க பார்த்துட்டு வாங்க.
அதாவது நம்ம ஒருத்தரை கூப்பிட்டு அவங்க இதுல ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எனக்கு வந்து அப்படி ஒரு குட் குவாலிட்டிஸ் இருக்கு. நான் யாரா இருந்தாலும் சரி, பாப்புலரா இருக்காங்களோ பாப்புலர் இல்லையோ, சின்ன ஒர்க்னா கூட அந்த ஒர்க்கை கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா நான் அப்ரிஷியேஷன் பண்ணுவேன். அது என்னுடைய சுபாவம். நான் இன்னைக்கு உள்ள ஒரு யூடியூபர்ஸ் வந்து அலப்பறை குடும்பம் சொல்லி, ஆடுகாலி குடும்பம் சொல்லி 2 சேனல், அப்புறம் சாந்தான்னு சொல்லி இன்னொரு சேனலும் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன அலப்பறை குடும்பம்னு இருக்கேன் அப்படின்னு டைட்டில் இருக்கேன்னு சொல்லி நான் உள்ளார போய் பார்த்துருக்கேன். அலப்பறை குடும்பம்னே இல்லைங்க, அது வந்து அனுபவிக்கிற குடும்பம். அதாவது அவங்க வயநாடு மாதிரி ஒரு ஊர்ல இருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. ஹஸ்பண்ட் ஷூட் பண்ணாருன்னா ஒய்ஃபை வந்து அழகா அவங்க டான்ஸ் பண்ணுவாங்க. அவங்க ஏதாச்சும் பண்ணாங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து அழகா ஷூட் பண்ணி எடிட் பண்ணி கொடுப்பாரு. இவங்க 2 பேரும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங். அவங்க சாந்தாவை பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க எல்லாத்துக்குமே. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் வந்து டீஸ் பண்ணிப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களுடைய சேனல் வந்து நான் எப்போதுமே பார்க்கறது உண்டு. ஸோ வந்து எனக்கு பிடிச்ச சேனல்ல அதுவும் ஒன்று. அலப்பறை குடும்பம்னு இருந்தாலும் அவங்க டெய்லி டெய்லி லைஃப்பை வந்து ரொம்ப அனுபவிச்சு, இந்த வயநாட்டில் இந்த ப்ராப்ளம்லாம் வந்துச்சு இல்லை, அந்த டைம்ல அவங்க அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எடுக்கும்போது அவங்களுக்கே தெரியாது. இனிமே எடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் அவங்களுக்கு அதை அமுச்சு கொடுக்க போறேன். ரொம்ப எனக்கு 2 பேத்தையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். They are very humble and ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப இன்னசென்ஸ் இருக்கு அதில். இப்போதான் எனக்கு நம்பர் கிடைச்சது. இனிமே தான் நான் கூப்பிட்டு பேச போறேன். இந்த வீடியோ எடுக்கும்போது அவங்களுக்கு நான் இந்த வீடியோ எடுக்கிறேன்றதே தெரியாது. அதனால நான் அவங்களுக்கு அந்த யூடியூப் அமைச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்கள்ட்ட பேச போறேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் சான்ஸ் கிடைக்கும்போது நான் வயநாடு போயிட்டோ இல்லாட்டி நான் கேரளா போகிற டைம்ல அவங்கள கூப்பிட்டுட்டு நான் இன்வைட் பண்ணி நான் அவங்கள பார்ப்பேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுடைய வீடியோஸ். நீங்கள் போய் பாருங்க. எனக்கு பிடிச்சதில் ஒன்று.
பாத்துட்டீங்களா?
பாத்துட்டீங்களா?
நிறைய பேருக்கு என் சிரிப்பு பிடிக்காதவங்க இருக்காங்க. நிறைய பேர் என் சிரிப்புல அடிக்ட் ஆனவங்க.
சில பேருக்கு பிடிக்காம இருக்கு. ரெண்டு பேருமே சிரிப்புமே தான். என் சிரிப்புமே நிறைய பேத்துக்கு பிடிக்கும்.
இல்ல இல்ல, இவர் சிரிக்கவே மாட்டேங்கிறாரு.
நிஷாக்கெல்லாம் என் சிரிப்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. மாமா சிரிங்க மாமா சிரிங்கன்னு போகும்போது வரும்போதெல்லாம் சிரிங்க சிரிங்கன்னு கேட்டாங்க.
அதனாலதான்
நம்ம ஒரு கூச்சப்பட்டுக்கிட்டு சிரிக்காம இருந்துட்டோம். இனிமே நிஷா வரும்போது இப்படி எடுக்கிறதே இல்ல பல்ல, அந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே தான் இருக்க பாரு.
அப்படியே அமைதியாவே இருந்தாங்க.
அது ஒரு கூச்சம் தான் உண்மையிலே அந்த மாதிரி
அது தங்கம் முத்து எப்படின்னா எல்லார் இடத்துல என்னைய மாதிரி டக்குன்னுலாம் பேசி அடிக்ட் ஆக மாட்டான். அப்படி இருந்தும் நம்ம நிசா டார்லிங் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க தான் க்ளோஸா பேசினாங்க. இவங்க இப்படி இருக்கிறத பார்த்துட்டே அவங்க நல்லா க்ளோஸா பேசினாங்க. அப்பதான் ஃப்ரீயா பேசுவாங்கிறதுக்காக.
அதுக்காக. சரி சரி, அந்த விஷயத்தை பேசிட்டு வந்துருவோம். ம்
இருங்க, இருந்தாலும் அதனால கொஞ்சம் இவர் பழகிடுவாரு, இனி பழகிடுவாருங்க, விடுங்க.
ம் ம் ஓகே ஓகே. அப்போ அந்த மாதிரி சொல்லுமா சிரிப்பு.
என்னைய சொன்னானே சொல்ல விட்டாரா என்னைய முழுசா?
அதுதான் இவங்களுடைய சிரிப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ பார்த்துருப்பாங்கல்ல, அந்த சொல்லியிருந்தாங்க.
நன்றி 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 நன்றி.
ரொம்ப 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 நன்றி. அதாவது அவங்களுடைய ஒரு எளிமையை பாருங்க கண்டிப்பாக. அதாவது வேற ஆக்டர்ஸ்லாம் இருப்பாங்க, எல்லாரும் நல்லவங்க எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்லிடவும் முடியாது. அப்போ மாதிரி சரி ரைட்டு இதுகளுக்கெல்லாம் எதுக்கு நம்ம ஃபோன் போட்டுக்கிட்டு அப்படின்னு நினைக்காம, சரி அதாவது இவங்களும் இந்த மாதிரி நல்ல வீடியோ பண்றாங்கன்றத ஒரு பாராட்டுறதுக்கு ஒரு தனி மனசு வேணும். கண்டிப்பாக அது நம்ம சக போட்டியாளர்கள்ட்ட இருக்கும்போதே பாராட்டுறதுக்கான மனசு நிறைய பேருக்கு இருக்காது. அப்படி இருந்தாலும் வளர்ந்து வர்ற ஒருத்தவங்களை பாராட்டுறதுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த விஷயத்த அவங்க பண்ணியிருக்காங்கன்னும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது எங்களை அவங்க பண்ணும்போது ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு.
நன்றி நன்றி,
அவங்களுக்கு அந்த வீடியோக்கு கீழே நான் உடனே என்ன பண்ணிட்டேன், கம்யூனிட்டி டேப்ல நம்ம யூடியூப் சேனல் நம்ம போட்டு வச்சுட்டேன். அதுக்கும் நிறைய பேர் நம்ம உறவுகள் நிறைய பேர் போய் சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, thank பண்ணியிருந்தீங்க, எங்கள் சார்பாக thank பண்ணியிருந்தீங்க நிறைய பேர். ரேகா மேம் ரொம்ப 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 சந்தோஷம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி,
ரேகா மேம்க்கும் நன்றி. அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு கீழே எங்களை பத்தி நல்ல விதமா 4 வார்த்தை சொல்லி கமெண்ட் பண்ண நம்ம எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப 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 நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அதாவது நம்ம ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு, ஒருத்தவங்களோட செயல் நமக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு ஈகோ பார்க்காம, நம்மளை விட அவங்க கொஞ்சம் கம்மிதான்லாம் யோசிக்காம அவங்க அந்த பாராட்டின அந்த மனசு, அது நன்றி. அதுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா. நீங்கள் ஃபோன் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. இப்படி தனிப்பட்ட வரைய ஒன்றுனா சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது.
ஆமா,
எல்லாத்துக்கும் மொத்தமாக நன்றி. நமக்காக நம்ம ஃபேமிலியை சேர்ந்த எல்லாரும் போய் அவங்களுக்கிட்ட thanks பண்ணியிருந்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஓகே, சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு. அப்புறம் வெண்டைக்காயை பார்த்துட்டீங்களா?
ஓகேங்களா? வெண்டைக்காய் பார்த்து காமிச்சிட்டேன்.
பார்த்துட்டாங்க. அந்த வெண்டைக்காய் முளைச்சிருச்சு. ஆனா நம்ம ஊர் வெண்டைக்காய் மாதிரி இருக்க மாட்டேங்குது. இங்க கேரளா வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் வந்து இல்ல நாட்டு வெண்டை கிடையாது.
நாட்டு வெண்டையா என்னன்னுலாம் தெரியல. நம்ம ஊர்ல கொஞ்சம் வேற டைப்பா இருக்கு. இது என்னமோ முரட்டு வெண்டையா இருக்குது.
இது மொரட்டு காயா தான் இருக்கும், முத்துன காய் மாதிரியே இருக்கும். ஆனா இங்க வந்து நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா பிஞ்சா இருக்கும் வெண்டிக்காய் அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து இங்க வந்து கொஞ்சம் மொரட்டா தான் இருக்குது பாக்குறதுக்கு.
இது வந்து நான் கடையில வாங்கிட்டு வந்த வெண்டைக்காவை கேடானதை அப்படி தூக்கி போட்டிருந்தேன். இந்த பக்கம் தூக்கி போட்டது தளைஞ்சு வந்துருச்சு. அதை கொண்டு, அதாவது நான் கையில அப்படி வீசுறது முளைச்சிருது. மாமா
ஐயோ, இது கையில இப்படி வீசுறது முளைச்சிருது.
சத்தியமா சொல்றேன், நட்டு வச்சா முளைக்காது. நான் இப்படி தின்னுபிட்டு மாங்கொட்டையை தூக்கி போட்டா முளைச்சிருது, வெண்டைக்காயை தூக்கி போட்டா முளைச்சிருது. இதுக்கு இடையில மத்த
அதுல இருந்து என்ன அர்த்தம்? உன் கையை விட்டு எது போனாலும் நல்லபடியா முளைச்சு வந்துருதுமா. உன் கையில இருக்கிற வரைக்கும் அது முளைக்க வாய்ப்பு இல்ல அப்படின்னு.
ஆமா, அதுக்கான உதாரணம் தான் இவர், பாத்துக்கோங்க. என்ன
ஆமா, உன் கைக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் எங்க முளைக்க போறேன்?
அதுக்கு தான் சொன்னேன், அதுக்கான உதாரணம் தான் இவரு, பாத்துக்கோங்க.
பாத்துக்கங்க, நல்லா பாத்துக்கங்க.
என் கைக்குள்ள இருக்காரு. என் கைக்குள்ள இருக்கிறனால எப்படி இருக்கிறாருங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கங்க,
புரிஞ்சு நடந்துக்கங்க, புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு புரிஞ்சு நடந்துக்கங்கன்றது எனக்கு ஓகேவா?
பாத்து கமெண்ட்
Right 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 right. நாங்களும் இந்த 3 நாள் வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் நமக்கு லைவ் இருக்கிறதுனால கண்டிப்பா நம்ம வியாபாரத்துக்கு போக முடியாதுன்றதை உங்ககிட்ட சொல்லிக்கிறோம். இன்னைக்கு கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் லென்த் வீடியோலாம் இடைக்கிடையில வரும் அப்படின்னு நம்ம நம்புவோம். எங்களுக்கும் கொஞ்சம் டைம் இருந்துச்சுனாக்கா நாங்கள் எடுத்து எடுத்து விடுவோம் நினைக்கிறோம். வியாபாரத்துக்கும் போகணும், வியாபாரத்துக்கும் போகாம இருக்க மாட்டோம், கண்டிப்பா வியாபாரத்துக்கும் வேலையில போய்கிட்டே இருப்போம். ஓகேவா? தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.